நாடுடைய சிவனே போற்றி. தேனினும் இனியரு பால் என நீற்றரு தீங்கரும்பனையருதம் திருவடி தொழுவார். ஊன் நயந்து உருக உவகைகள் தருவார் உச்சி மேல் உறைபவர் ஒன்று அலாது ஊரார். வானகமிறந்து வையகம் வணங்க வயங்கொள நிற்பதோர் வடிவினை உடையார். ஆனையின் உரிவை போர்த்தயம் அடிகள் அச்சிறுப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. செந்தளிர் மாமலரோனும் திருமாலும் ஏனமோடு அன்னமாகி அந்தம் அடி காணாதே அவர் ஏத்த வெளிப்பட்டோன் அமரும் கோயில். புந்தியினால் மறை வழியே புற்பரப்பினை சமீத்தை கையிற் கொண்டு வெந்தழலின் வேட்டுலகின் மிக அளிப்போர் சேரும் ஊர் மிழலையாவே. ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடந்தோன்றினராய் மூன்றா உலகம் படைத்துகந்தான் மனத்துள் இருக்கையேன்றான். இமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாயிருந்த நம் தன் அடியோங்களுக்கே.
வண்ணங்கள் தாம் பாடி வந்து நின்று வலி செய்து வளை கவர்ந்தார் வகையால் நம்மை கண்ணம்பால் நின்றைது கனலப் பேசி கடியதோ விடையேறி காபாலியார் சுண்ணங்குள் தாம் கொண்டு துதைய பூசி தோலுடுத்து நூல் பூண்டு தோன்றத் தோன்ற அண்ணலார் போகின்றார் வந்து காணி அழகியரே ஆமாத்தூரையனாரே. பன்னிடை தமிழ் ஒப்பாய் பழத்தினில் சுவையொப்பாய் கண்ணிடை மணி ஒப்பாய் கடு இருள் சுடரொப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்து இடருவாராமே விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீ என்றே வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீரில்லை மாநிலம் தருகோ உய்யக் கொள்க மற்ற எங்களை என்ன ஒளிகொள் வெண்முகிலாய் பரந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்தும் பெயர்த்தும் பன்னிருவேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன். செழும்பொழில் திருப்புன்கூர் உளானே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையத்துளவு நாளும் வேத்திரப்படை பொருந்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.